Welcome to Lanka Today News. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். அதிகாலையில் நேர்ந்த விமான விபத்து, கடலுக்குள் விழுந்த சரக்கு விமானம். பாகிஸ்தானில் பயங்கரவாத தாக்குதல், பாதுகாப்பு படை வீரர்கள் 5 பேர் பலி. கனடாவில் இந்தியர்கள் பாதுகாப்பாக உணர்கிறார்களா? கவலை தெரிவித்துள்ள உயர் ஸ்தானிகர். புடின் ட்ரம்புடன் இணைய தயார், ஆனால் சுவிட்சர்லாந்து அல்லது இங்குதான். Volodymyr Zelensky. இஸ்ரேலிய தாக்குதலில் பலியானோரின் எண்ணிக்கை 18ஆக உயர்ந்தது. போர் நிறுத்தம் தொடர்பில் ஹமாஸின் மூத்த உறுப்பினர் இஸ்ஸத் அல் ரிஷ்க் கருத்து. தீபாவளி வாழ்த்து சொன்ன ஜான் சீனா. இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தினேன், 7 விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன, திரும்ப திரும்ப கூறும் ட்ரம்ப். இந்தியாவுக்கு வரிகள் கடுமையாக இருக்கும், ட்ரம்ப் மீண்டும் எச்சரிக்கை. 2026ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவேன், இஸ்ரேல் பிரதமர் நெத்தனியாகு பேட்டி. இனி விரிவான செய்திகள். போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் அப்பட்டமாக மீறியுள்ளதாக ஹமாஸின் மூத்த உறுப்பினர் இஸ்ஸத் அல் ரிஷ்க் தெரிவித்திருக்கின்றார். கத்தார் மற்றும் எகிப்து தலைமையிலான மத்தியஸ்த முயற்சிகளையும் தடம் புரளச் செய்யும் முயற்சியை இஸ்ரேல் முன்னெடுத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலின் தொடர் தாக்குதல் முழுமையான சரிவை நோக்கி கொண்டு செல்வதாக இஸ்ஸத் அல் ரிஷ்க் குறிப்பிட்டுள்ளார். உள்ள அனைவருக்கும் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள் என்று தெரிவித்திருக்கிறார். WWE மல்யுத்த போட்டிகளில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்து உலகெங்கிலும் ரசிகர்கள். ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதன் மூலம் உக்ரைன் மீதான போரை இந்தியா மறைமுகமாக ஆதரித்து வருவதாக அமெரிக்கா தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறது. இதனால் இந்தியாவுக்கு எதிராக 25% கூடுதல் வரியையும் அமெரிக்கா விதித்துள்ளது. இதற்கிடையே ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் கொள்முதலை படிப்படியாக நிறுத்துவதாக பிரதமர் நரேந்திர மோடி தன்னிடம் உறுதியளித்துள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கிறார். ஆனால் இந்திய வெளியுறவு அமைச்சகம் இந்த தகவலை திட்டவட்டமாக மறுத்திருக்கிறது. இந்த நிலையில் வாஷிங்டனில் இன்று செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த ட்ரம்ப் இந்தியாவுக்கு கடுமையான வரிகள் விதிக்கப்படும் என்று எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். இது தொடர்பாக ட்ரம்ப் அளித்த பேட்டியில் கூறியிருப்பதாவது: இந்திய பிரதமர் மோடியுடன் நான் பேசினேன், ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கப் போவதில்லை என்று அவர் கூறினார் என்றும் அவர் மீண்டும் தெரிவித்திருக்கின்றார். சீனாவின் ஹொங்கொங் சர்வதேச விமான நிலையத்தின் ஓடுபாதையிலிருந்து விலகிச் சென்ற சரக்கு விமானம் ஒன்று கடலுக்குள் வீழ்ந்து விபத்துக்கு உள்ளாகியிருக்கின்றது. இந்த சம்பவத்தில் 2 பேர் உயிரிழந்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. துருக்கி விமான சேவைக்கு சொந்தமான போயிங் 747-481 ரகத்தைச் சேர்ந்த இந்த விமானம் எமிரேட்ஸ் விமான சேவையின் EK 9788 என்ற விமான பயணமாக துபாயிலிருந்து வந்து கொண்டிருந்தது. உள்ளூர் நேரப்படி அதிகாலை 3:50 மணியளவில் இது வடக்கு ஓடுபாதையில் தரையிறங்கும் போது விமான நிலையத்தின் தரைப்பணியாளர்களின் வாகனத்துடன் மோதியிருக்கின்றது.
சிவில் விமான போக்குவரத்து திணைக்களம் வெளியிட்ட அறிக்கையின்படி விபத்தின் காரணமாக பணியாளர்கள் இருவர் கடலில் வீழ்ந்திருக்கின்றனர். அவர்கள் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போதும் பின்னர் அங்கு உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கனடாவுக்கான இந்திய உயர் ஸ்தானிகர் கனடாவில் இந்தியர்கள் பாதுகாப்பாக உணர்கிறார்களா என்பது குறித்து கவலை தெரிவித்துள்ளார். கனடாவுக்கான இந்திய உயர்ஸ்தானிகரான தினேஷ் கே பட்நாயக் கனடாவில் இந்தியர்கள் பாதுகாப்பாக உணரவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். கனடா இதை ஒரு இந்திய பிரச்சனையாக பார்க்கக்கூடாது, அது கனடாவின் பிரச்சனை என்று கூறியுள்ள அவர் கனடாவில் இந்த பிரச்சனையை உருவாக்கும் கனேடியர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவுக்கான கனடாவின் உயர் ஸ்தானிகருக்கு இந்தியாவில் பாதுகாப்பு அளிக்க தேவையில்லை, ஆனால் கனடாவில் இருக்கும் இந்திய உயர்ஸ்தானிகருக்கு பாதுகாப்பு தேவைப்படுகிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கனடாவிலிருந்து வெளியேற்றப்படும் இந்தியர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையில் பட்நாயக் கனடாவில் இந்தியர்களின் பாதுகாப்பு குறித்து கவலை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஹங்கேரியில் நடைபெற இருக்கும் உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ள தயாராக இருப்பதாக உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். உக்ரைன் மீதான முழு அளவிலான படையெடுப்பு 3 ஆண்டுகளை கடந்துவிட்ட நிலையில் போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சமாதான ஒப்பந்தத்தை கொண்டுவர முயற்சித்து வருகிறார். இதற்காக சில வாரங்களில் ஹங்கேரிய தலைநகரில் சந்திப்போம் என்று ட்ரம்ப் மற்றும் புடின் தெரிவித்திருக்கின்றனர். இந்த நிலையில் உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் செலன்ஸ்கி, நான் புடாபெஸ்டுக்கு அழைக்கப்பட்டால் நாங்கள் 3 பேர் சந்திக்கும் வடிவத்தில் அழைப்பாக இருந்தால் அது சட்டில் டிப்ளோமசியாக இருக்கும். புடினை ஜனாதிபதி ட்ரம்ப் சந்திப்பார், பின் அவர் என்னை சந்திப்பார், அதனைத் தொடர்ந்து ஏதாவது ஒரு வடிவத்தில் நாங்கள் ஒப்புக்கொள்வோம் என்றும் தெரிவித்திருக்கின்றார். அதே சமயம் தங்களுடன் பதட்டமான உறவையும் ரஷ்யாவுடன் மிகவும் அனுதாபம் கொண்ட ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பினராக கருதப்படும் ஹங்கேரியின் தேர்வை அவர் விமர்சித்திருக்கிறார். அப்போது உக்ரைனை எல்லா இடங்களிலும் தடுக்கும் ஒரு பிரதமர் உக்ரைனியர்களுக்கு சாதகமான எதையும் செய்ய முடியும் அல்லது சமநிலையான பங்களிப்பை வழங்க முடியும் என்று நான் நம்பவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் சுவிட்சர்லாந்து, துருக்கி மற்றும் வத்திக்கான் உள்ளிட்ட பல நடுநிலை நாடுகளில் செலன்ஸ்கி, புடின் மற்றும் ட்ரம்ப் இடையேயான சந்திப்பில் சேர தயாராக இருப்பதாக உக்ரைன் தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே 2 ஆண்டுகளாக நீடித்த போர் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பின் பேச்சுவார்த்தை காரணமாக நிறுத்தப்பட்டது. இருப்பினும் நீண்ட நாட்களாக நீடித்து வந்த போரால் பொதுமக்களிடையே மற்றும் போரை நீட்டிக்காமல் அமெரிக்காவிடம் பணிந்து நிறுத்தியதற்காக அவருடைய சொந்த கட்சியினரை அவருக்கு எதிராக திரும்பியிருக்கின்றனர். இதனிடையே இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு அங்குள்ள தொலைக்காட்சி ஒன்றுக்கு நேரலையில் தோன்றி பேட்டி அளித்திருக்கின்றார். அப்போது 2026ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதாக தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் அமெரிக்காவின் அமைதி பேச்சுவார்த்தையை மீறி காசா மீது கொடூர தாக்குதலை இஸ்ரேல் தற்பொழுது மேற்கொண்டு வருகிறது.
இது இவ்வாறு இருக்க, அவர் பத்திரிகையாளரை சந்தித்த போது அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவீர்களா என கேட்கப்பட்ட கேள்விக்கு அப்போது அவர் ஆம், நிச்சயமாக என பதிலளித்திருக்கிறார். மேலும் தேர்தலில் வெற்றி பெற வாய்ப்புள்ளதா என்ற கேள்விக்கு நான் கண்டிப்பாக வெற்றி பெறுவேன் என பதிலளித்திருக்கின்றார். ஏற்கனவே நாட்டின் நீண்ட நாள் பிரதமராக 1996ஆம் ஆண்டில் இருந்து 18 ஆண்டுகள் தொடர்ச்சியாக இல்லாமல் நெத்தனியாகு உள்ள நிலையில் அடுத்த ஆண்டு நவம்பர் மாதத்தில் இஸ்ரேலில் புதிய பிரதமருக்கான தேர்தலில் அவர் போட்டியிடுவதாக அறிவித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையேயான போரை நிறுத்தினேன் என மீண்டும் கூறி சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கின்றார். ஃபொக்ஸ் நியூஸ் இதழுக்கு நேற்று அவர் அளித்த பேட்டியில் கூறும்போது, வரி விதிப்புகளால் இரண்டு அணு ஆயுத நாடுகளான இந்தியாவும் பாகிஸ்தானும் போரை நிறுத்தி கொண்டன. 7 விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன. இதனால் அணு ஆயுத போர் ஒன்று ஏற்பட்டிருக்கும். ஆனால் அது தடுத்து நிறுத்தப்பட்டது என அவர் கூறியிருக்கின்றார். லட்சக்கணக்கான மக்களை பாதுகாத்ததற்காக பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் தன்னை புகழ்ந்து பேசினார் என்று ட்ரம்ப் அப்போது கூறியிருக்கின்றார். அவர் தொடர்ந்தும் கூறும்போது, இரண்டு நாடுகள் மீதும் 200% வரிகளை விதிக்கப் போகிறேன். இதனை எதிர்கொள்வது என்பது உங்களால் முடியாதது. உங்களுடன் நாங்கள் வர்த்தகமும் செய்யப் போவதில்லை என இரு நாடுகளிடமும் நான் கூறினேன். இதன் பின்னர் 24 மணி நேரத்தில் நான் போரை நிறுத்திவிட்டேன் என பெருமிதத்துடன் கூறினார். கடந்த மே 10ஆம் தேதி முதன் முதலாக சமூக ஊடகத்தில் ட்ரம்ப் இரவு முழுவதும் மேற்கொள்ளப்பட்ட அமெரிக்காவின் மத்தியஸ்த பேச்சுவார்த்தை நடவடிக்கையால் இந்தியாவும் பாகிஸ்தானும் முழு அளவில் மற்றும் உடனடியாக போர் நிறுத்தம் செய்ய ஒப்புக்கொண்டன என பதிவிட்டிருந்தார். தொடர்ந்து பலமுறை இதனை கூறி வருகிறார். பல போர்களை நிறுத்தியதற்காக தனக்கு நோபல் பரிசு தரப்பட வேண்டும் என்றும் இடைக்கிடையே கூறி வருகிறார். எனினும் ட்ரம்பின் இந்த பேச்சை இந்தியா தொடர்ந்து மறுத்து வருகிறது. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் நாடுகளின் இராணுவ மட்டத்திலான பேச்சுவார்த்தையின் முடிவாகவே போர் நிறுத்தம் ஏற்பட்டது என இந்தியா கூறி வருகிறது. ஜம்மு மற்றும் காஷ்மீரில் உள்ள பஹல்காமில் கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி கொடூர தாக்குதல் நடத்தினர். இதில் நேபாள நாட்டைச் சேர்ந்த ஒருவர் உள்பட சுற்றுலா பயணிகள் 26 பேர் பலியாகியிருந்தனர். இது நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதற்கு பின்னணியில் பாகிஸ்தானைச் சேர்ந்த அமைப்பு இயக்கத்திற்கு உள்ள தொடர்பு தெரிய வந்திருக்கிறது. இதற்கு பதிலடியாக 2 வாரங்களுக்கு பின்னர் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தானின் காஷ்மீரிலிருந்து பயங்கரவாத இலக்குகளை குறிவைத்து இந்திய இராணுவம் தாக்குதலை நடத்தியிருக்கிறது. 9 அந்த அமைப்பின் உள்கட்டமைப்புகளை இலக்காக கொண்டு இந்திய ஆயுதப்படைகள் சார்பில் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு அவை தரைமட்டமாக்கப்பட்டன. இந்த சம்பவத்திற்கு பின்னர் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே போர் பதற்ற சூழல் உருவாகியிருந்தது. 4 நாட்களுக்கு பின்னர் இரு நாடுகளும் போர் நிறுத்த முடிவுக்கு வந்தன. பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்துவது இந்தியாவின் நோக்கமல்ல என மத்திய அரசு கூறியிருக்கிறது. பயங்கரவாதிகளுக்கு எதிராகவே நடவடிக்கை எடுக்கப்பட்டது என தெரிவித்திருக்கிறது.
ஆனால் போரை நான் தான் நிறுத்தினேன் என ட்ரம்ப் தொடர்ந்து கூறி வருகிறார். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு 5 விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன என அவர் கூறியிருந்தார். இதில் எந்த நாட்டின் விமானங்கள் வீழ்த்தப்பட்டன என்ற விவரங்களை தெளிவாக அவர் குறிப்பிடவில்லை. இந்த நிலையில் இந்த எண்ணிக்கையை அதிகரித்து அவர் இப்பொழுது கூறியிருக்கிறார்.